Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான kunju karuvadu fry தான் பார்க்க போகிறோம். அதாவது podi karuvaduன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி தொல்லை, வாதம், கபம் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சூப்பராக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். சளி இருந்துச்சு அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலே போதும், நல்லா வந்து சளி எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சொத சொதன்னு சொல்லி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிடிக்காது, லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும், நல்லா பொரியாட்டம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது ரொம்ப ஈஸி செய்கிறது கூட. ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் karuvadu வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் karuvadu பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சுருங்க.
சமையல் வீடியோவே போடலண்டி.
அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, சோக் ஆகட்டும், நல்லா வந்து ஊறி வரட்டும்.
சமைக்கிறேன்டா, அதெல்லாம் எடுத்து வச்சு எடிட் பண்ணி வீடியோ பேசுறேன்னு அதெல்லாம் எங்கிட்ட ஏற்கனவே போட்டதே ஏன் போடணும்?
அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருள் வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லை. இது வந்து வெறும் கொஞ்சமாக எண்ணெய், அப்புறம் மிளகாத்தூள், உப்பு தான் நம்ம போட போகிறோம். வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் தேவை கிடையாது. ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு டைமும் எடுத்துக்காது. நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நீங்கள் வேறு ஏதாச்சும் செய்யணுன்னா செஞ்சு கூட நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வந்து ஒரு இருபது நிமிஷம் மேலே ஊறி வந்தனால நல்லா வந்து உங்களுக்கு ஊறி நல்லா பப்புளாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு கடாயில் தேவையான அளவு ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவிக்கணும். ஸோ இந்த குட்டி கருவாடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மணல் இருக்கும். ஸோ அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வாயில் வந்து மண் படாமல் இருக்கும். இல்லை நீங்கள் நல்லா கழுவலை அப்படின்னீங்கன்னா அது நீங்கள் செய்கிறதே வேஸ்ட்டு, அப்புறம் வந்து வேஸ்ட்டு தான், அதை சாப்பிட முடியாது. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு டென் டைம்ஸ் ஆவது நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்சால் சுடு தண்ணியில் கூட நல்லா அலசிக்கோங்க, சரிங்களா? ஸோ நல்லா ஒரு டென் டைம்ஸ், ஒரு சிக்ஸ் செவன் டைம்ஸ் நார்மல் வாட்டர்லேயும் ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வந்து ஹாட் வாட்டர், ஒரு டைம் ஹாட் வாட்டரில் போட்டால் கூட போதும். ஃபைனல் ஸ்டேஜில் ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகட்டும். ஸோ நல்லா திருப்பி விடுங்க. இதை விட பெரிய பேன் வச்சுருந்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா வரும். நான் வந்து கொஞ்சம் சின்ன பேன் வச்சுருக்கிறதுனால ஒன்று ஒன்று ஒட்டி வருது. ஸோ இது நல்லா பொறு பொறுன்னு ஆயிரணும். இந்த எண்ணெயிலேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மீன் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு தண்ணியில் போட்டாலே நல்லா வெந்துடும். ஆனால் இது வந்து எண்ணெயிலங்கும் போது சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து ஃப்ரை ஆயிரும். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. என் சின்ன பையனுக்கு ஒன் வீக்காக நல்ல இரும்பல் இருந்துச்சு. இது ஒரே ஒரு டைம் தான் செஞ்சு கொடுத்தேன். சாப்பிட்ட உடனே அடுத்த நாள் அவனுக்கு இரும்பலே இல்லை. உண்மையாலுமே இதை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு இரும்பல் இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு இரும்பல் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி kunju karuvadu செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த நாளே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். அவங்களுக்கு சளி தொல்லை கம்மியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு தான் உங்களுக்கு டச்சப்காக வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. ஒரு பிளேட்டில் போட்டு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் குழந்தைங்களுக்கு தரலாம். ஸோ அப்படி சாப்பிடும்போது அவங்க ஃபுல்லாகவே சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து அதை பிளேட்டில் வச்சு சாப்பிடும்போது அது நல்லாவே உங்களுக்கு டைஜஷன் ஆகி உங்களுக்கு நல்லா இதாகும். சளி, வாதம், கபம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. உமன்ஸ்க்கும் அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். karuvadu சாப் ச செரிமான கோளாறு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து குணமாயிரும். அப்புறம் இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. சினைப்பை, கருப்பை பிரச்சனைகள்லாம் இதில் வராது. ரத்த சோகை இருக்காது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் இருக்கிறதுனால இது வந்து இதயம், மூளை, மூளை வளர்ச்சி, பார்வைக்கு எல்லாத்துக்குமே ஆரோக்கியம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அது போக வைட்டமின் டி இருக்கிறதுனால இது ஒரு நல்ல எலும்புகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால இது வந்து அதிக அளவு பார்த்திங்கன்னா குழந்தைங்களை குழந்தைங்களோட அதி மூளை வளர்ச்சி, ஆரோக்கியமான உடல் வளர்ச்சிக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி கொடுங்க, அதாவது செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. karuvadu பிடிக்கலேன்னு சொல்கிற குழந்தை கூட விரும்பி சாப்பிடும். இந்த மாதிரி பொரியாட்டம் வந்தோடனே நம்ம என்ன பண்ணிடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி பொரி மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பாருக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் வந்து பருப்பு சாம்பாருக்கு தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நான் என் பையனுக்கு தனியாக தட்டில் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ நல்லா சாப்பிட்டான் அவன். ஸோ அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then thanks for வாட்சிங். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.